கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ரம்யா கம்பெனிக்கு சில பல அதிகாரிகள்லாம் வராங்க. அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வந்து யார் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு பேர் சொன்னோன்னே சரி சார் நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து சோதனை போடுறதுக்காக வராங்க. ரம்யா கம்பெனியில் பணம் எதுவும் இருக்கான்னு அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி நம்ம ரம்யாவுக்கு இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து ரம்யாவை பார்த்து விசாரிச்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர்லாம். மேடம் உங்கள் ஆஃபீஸை வந்து சோதனை போட்டு பார்க்கலான்னு வந்திருக்கேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்களுக்கு இது மாதிரி தகவல் வந்துச்சு, உங்கள் கம்பெனியில் வந்து ஏகப்பட்ட பெட்டி பெட்டியாக நிறையா பணம் வச்சுருக்கீங்கன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்பவே வந்து இதில் டிசிப்ளினான ஆள், அது மட்டும் இல்லாமல் நான் தான் நம்பர் ஒன், எவ்வளோ பணம் கட்டுறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓகே மேடம், உங்களோட பேரில் இது வரைக்கும் புகாரே வந்ததில்லை, அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், இன்னொரு வாட்டி சோதனை போட்டு பார்த்துக்கலாம், எங்களுக்கு தகவல் வந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது ஒன்று அவங்க சோதனை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேரி ஆன் பண்ணுங்கன்னு ரம்யா வந்து பெர்மிஷன் கொடுத்தனால ஒரு பக்கம் ஆடிட்டருக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. நீங்கள் தான் இந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நம்ம கம்பெனியில் எப்படிங்க இது மாதிரிலாம் வரும், எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல மேடம், அப்டேட் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருந்து பக்கத்துலேருந்து முடிச்சு தரேன், என்ன பண்ணிடுவாங்க நானும் தான் பார்க்குறேன்னு சொல்லி ஆடிட்டர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லா ஃபைலு கம்ப்யூட்டர் லேப்டாப்னு ஒரு இதை கூட விடாமல் ஏ டு இசட் ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க. ஒரு பெட்டியில் மட்டும் பத்து லட்ச ரூபா கேஷ் வந்து இருக்குது. அந்த கேஷ் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் கிறிஸ்டல் கிளியராக எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுருக்கீங்க, ஆனால் பத்து ரூபா மட்டும் இருக்கே, இந்த பத்து ரூபாய்க்கு யார் பொறுப்பு? ஏங்க இது எப்படிங்க வரும், இது இன்னைக்கு காலையில் தாங்க அட்வான்ஸாக கொடுத்தாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா? அது மட்டும் இல்லாமல் இது கணக்கில் வந்து காட்டிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, இன்றைக்கி வந்த பணத்தை எப்படிங்க இன்றைக்கே காட்ட முடியும், கொஞ்சம் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கன்னு ஆடிட்டர் வந்து மல்லு கட்டுறாங்க அவங்கள்ட்ட. நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எதுவாக இருந்தாலும் கொடுக்கணும், வாய் வார்த்தையாக சொன்னதுக்கெல்லாம் நாங்களாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் ஆக முடியாது சரிங்களா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் சத்தியமாக வந்து கேட்க முடியாதுன்னு அந்த இடத்துல அதிரடி மாதம் வந்து அந்த அதிகாரியெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் இதுக்கான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிட்டு இதை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போயிட்டாங்க அந்த இடத்துல. மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த பணத்தை வாங்குறதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நான் வந்து பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா உன்னை கடுப்பாய் கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. கேசவ் நீங்கள் தானே இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், நம்ம ஆஃபீஸில் கரெக்டாக பத்து ரூபாய் இன்னைக்கு வந்திருக்கு, அந்த பத்து ரூபாய் மாட்டி விடுறதுக்கு யார் பார்த்து சதி வேலை, இதுவே வந்து அவங்க அட்வான்ஸ் வந்து இன்னும் ஒரு சைஃபரை வந்து சேர்த்து போட்டு கொடுத்துருந்தா என்ன ஆகுறது, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேசவை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. மேடம் நீங்கள் எனக்கு சம்பளம் வந்து நாற்பதாயிரம் தரீங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் ஏன் மேடம் இது மாதிரிலாம் பண்ண போகிறேன், அப்படியெல்லாம் நான் என் தரப்புலேருந்து எந்த விஷயத்தையும் லீக் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல கேசவ். அப்போ நான் ஸ்டாஃப் தான் எல்லாரும் பண்ணியிருக்கணும், ஸ்டாஃபை கூப்பிடுங்கன்னொன்னே மேடம் உங்கள் எல்லாரையும் கூப்பிட்றாங்கன்னொன்னே அங்கே ஒரு அசம்பிள் கூட்டம் வந்து கூடுது. அப்போன்னு பார்த்து யார் பார்த்த வேலை எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு ரம்யா வந்து கத்துனோன்னே கார்த்தி மேலே பழி போடுற மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. கார்த்தி தான் ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க.
எது அடிப்படையில் வச்சு என் மேலே இவ்வளோ பெரிய பழி போடுறாங்க தெரியவே இல்லைன்னு கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. கார்த்தி, இந்த கம்பெனியே உங்கள் மேலே மிகப்பெரிய வந்து மரியாதை வந்து வச்சுருக்கு. நீங்கள் இந்த மாதிரிலாம் சில்லியெல்லாம் நடந்துக்க மாட்டீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கம்பெனிக்கு வந்து எப்படி எப்படி செய்யணுமோ காரியத்தை டெவலப் பண்ணுறது விதமாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும் தி பெஸ்ட்டாக வந்திருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னையா கார்த்தி மேலே பழி போட்டிங்கன்னா நான் நம்பிடுவேன்னு நினச்சிங்களா? கார்த்திக்கும் எனக்கும் நல்லாவே ஒரு புரிதல் வந்து இருக்குது. அவர் என்னை விட பிஸ்னஸ் செய்கிறதுக்கு ரொம்ப பெரிய இடமா வந்து இருக்கணும். ஏன்னா அவர்கிட்ட பணம் மட்டும்தான் இல்லை, அந்த அளவுக்கு திறமை இருக்குது. தேவையில்லாமல் அவர் மேலாம் பழிப்பொருள் எல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரம்யா அடித்து துரத்தாத குறையா எல்லாரும் கலைஞ்சு போங்க, நான் சும்மா விட மாட்டேன், யார் சொன்னாங்கன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்திக் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு ரம்யா வந்து கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பெங்களூருக்கு மூணு நாள் ட்ரிப்பு வந்து போகிறோம் சரிங்களா? என்ன சொன்னீங்க? இல்லைப்பா மூணு நாள் வந்து விசிட் வந்து போகிறோம், அந்த இதெல்லாம் வாங்கணும்னு சொன்னல மிஷின்லாம். சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன தம்பி நாங்களாம் வந்து பக்கத்தில் கூட நெருங்க முடியாது, நீங்களாம் அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிண்ணே எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சகஜமான முறையில் இருக்கிறப்ப அந்த ஒரு நபர் வந்து ஆனந்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இப்போ கார்த்தியை மாட்டி விட்டாங்களே, உடனே வந்து கார்த்தியை இதை நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணோன்னே யார்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனீங்க? தம்பி இந்த விஷயத்துல வந்து எளிய யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா எனக்கு வேலையெல்லாம் போயிடும், ரம்யா மேடமுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அந்த ஒரு நபர் யாருக்கிட்ட பேசுனீங்க? தம்பி அதெல்லாம் சொல்ல முடியாது தம்பின்னு ஃபோனை வாங்கி ஆனந்த் நம்பரை வந்து பார்த்துட்றாங்க. ஒரு பக்கம் ஆனந்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க கார்த்தி ஃபோன்லேருந்து. ஆனந்துக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லை, இதுக்கு பின்னாடி கேம் விளாண்டது நம்ம ரம்யா தான். ஆனால் ஆனந்தை பிடிச்சி கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. டேய் கார்த்தி என்னடா எதுக்குடா சத்தம் போடுறேன்னு ஆனந்த் வந்து கேட்டோன்னே நான் என்ன பண்ணுவேன், என்னை வேலையை விட்டு தூக்கணும்னு இவ்வளோ கேவலமாக இறங்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. போன வாட்டி என்றானா நீ அவங்களோட கோடை வந்து தெரிஞ்சுக்கிட்ட, இந்த வாட்டி என்னன்னா என்னை வேலையை விட்டு தூக்குறதுக்காக வந்து என்ன மாட்டி விடுறதுக்குன்னு ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்து நான் தான் வர சொன்னேன்னு சொல்லி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக போன வாட்டி அவங்க கம்பெனியில் நடந்த விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும், ஆர்டர் வந்து கைப்பற்ற முடியும்னு. ஆனால் இது மாதிரியெல்லாம் வந்து வேலையெல்லாம் பார்க்க முடியாது கார்த்தியை. பார்த்தோன்னா அவங்க நாளைக்கு நம்ம கம்பெனியில் ஒன்று ஏவி விடுவாங்க, நான் பதிலுக்கு அவங்க கம்பெனியை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லுவேன். இது மாதிரி தொடர்கடையாக போயிட்டே இருக்கும். அதனால் எது செய்யணுமோ பிஸ்னஸ் மத்தியில் அதுதான் செய்ய முடியும். சரியா? நமக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், ஆனால் நம்பவே இல்லாமல் இருக்கிற அளவுக்கு பிரச்சனையெல்லாம் வந்து மூட்டக்கூடாது. இதுதான் வந்து பிஸ்னஸ் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன அவன் சொல்கிறான், இவன் பேசுகிறது பேச்சை பார்த்தா இவன் செய்யலைன்னு தான் தோணுது. ஆனால் ஆனந்தெல்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் நம்பலாம் முடியாது. கடவுளே எது உண்மை எது பொய்ன்னு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி அதடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் ஆனந்தும் திங்க் பண்ணுறாங்க. இதே என்னடா நீ தான் பண்ணியான்னு அருண் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நான்லாம் எதுவும் பண்ணவே இல்லைடா, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. உண்மையாக தானா, ஷோர் தானா? டேய் நீ தாடா பக்கத்தில் இங்கே இருக்க, நான் எப்படா பண்ண திட்டம்லாம் புதுசு புதுசாக எனக்கே தெரியாமல் வந்து உள்ளுக்குள்ளே வேற யாரோ கேம் விளாட்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி ஆனந்த் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு நபர் வந்து ரம்யா கேபின்குள்ளே வந்து போகிறாங்க. இது நம்ம கார்த்தி வந்து பார்க்கவே இல்லை. அவங்க போயிட்டு மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆனந்த் நம்பர் வந்து ஃபோன் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வந்து வச்சுருந்த மாதிரி அப்படியே வந்து விட்டுட்டேன். அதே மாதிரி தான் கார்த்திகிட்டையும் வந்து பேசுன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவர் வந்து ஆனந்த் மேலே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பழி போட்டாச்சு. ஓகே தானே மேடம்? ஓகே, கூடிய சீக்கிரம் வந்து உனக்கு ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும் சரியா? ஆனால் உடனே எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஆனால் கண்டிப்பாக நான் தருவேன். உடனே வந்து நீ பெர்ஃபார்ம் பண்ணுறதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்தியை கூப்பிட்டு பேசினது இது எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கேட்குறாரு. நம்ம மாணிக்கம், சந்தர்ப்பம் ஒரு வாட்டி தான் வரும், மிஸ் பண்ணிடாத. நீ வந்து அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் எம்டி ஆயிடலாம். ஏன்னா இப்படியெல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்துல வந்து மாணிக்கம் வந்து கேட்குறாங்க, எனக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் வந்து கிடச்சிச்சின்னா நான் வந்து எம்டியாக தான் ரிட்டர்ன் வந்து வருவேன். தம்பி நிச்சயம் வந்து உனக்கு நல்ல எதிர்காலமாக வருது. இப்போதைக்கு இது கேவலமான விஷயமா தோணலாம், ஆனால் வருங்காலத்தில் வரவங்களுக்கு இதெல்லாம் தெரியவா போகுது. நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போதே பயன்படுத்திக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுண்ணே, சும்மானு இருக்கீங்களா, என்ன தம்பி சொல்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இது தெரியவே தெரியாதேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. அப்போனா நீ இந்த கம்பெனிக்கு எம்டி ஆக முடியாதா, ச்சே நான் உன்னை நம்பி பெரிய கோட்டை கட்டி வச்சிருப்பேனே, அது எல்லாம் போச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மாணிக்கம், என்னை விட நீங்கள் தான் வந்து பெருசாக வந்து ஏமாந்துருக்கீங்க போல இருக்கு. பின்ன நான் சொன்னப்பெல்லாம் நக்கல் அடிச்சு நீ சிரிச்சிட்டு இருந்த, சரி நீயே லவ் பண்ணுறியாக்குன்னு நினச்சேன், என் பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கங்க அப்புறம் அவளை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. தம்பி இத்தனை நாளாக அண்ணன்ட்ட கூட சொல்ல பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது